நான் தமிழ் தான், என்னோட ஹஸ்பண்ட் தெலுங்கு. ஆந்திராவும் தமிழ்நாடும் சேர்ந்துச்சுன்னா இதுதான் ஒரு அட்வான்டேஜ். எங்க மாமியார் அடிக்கடி செய்யற இந்த கோங்குரா சிக்கன். ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும் போது புளிச்சக்கீரையில சிக்கனா அப்படிதான் தோணுச்சு. ஆனா சாப்பிட்டதும் டேஸ்ட் வேற லெவல்ல இருந்தது. செய்யலாமா? இப்போ ஒரு கடாயில ஒரு கட்டு போல புளிச்சக்கீரை சேர்த்துக்கிறேன். ஒரு கட்டு புளிச்சக்கீரைக்கு 10 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதை மூடி விட்டு இந்த மாதிரி நல்லா சுருள வதங்கின பிறகு இதை ஒரு மிக்ஸி ஜார்ல சேர்த்து லைட்டா உப்பு கலந்து நல்லா அரைச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கர்ல கொஞ்சமா ஆயில், ஸ்லைஸ்ல கட் பண்ணி வச்சிருக்கேன் 2 வெங்காயம், கொஞ்சமா கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் சீவி சேர்த்திருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதும் 3 தக்காளி, கொஞ்சமா மஞ்சள் தூள், 3 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், மல்லித்தூள், நம்ம சிக்கன் 1 kg சேர்த்துக்கிறேன். சிக்கனுக்கு தேவையான மாதிரி உப்பு, கொஞ்சமா காஷ்மீரி மிளகாய் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி கொஞ்சமா சேர்த்து ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த சிக்கன் கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க புளிச்ச கீரையுமே சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது கொஞ்சமா கரம் மசாலா தூவி கொத்தமல்லி தழை போட்டு இறக்குனீங்கன்னா கம கமன்னு சூப்பராக கோங்குரா சிக்கன் ரெடி. வேற லெவல் டேஸ்ட் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ரெசிபியில பார்க்கலாம்.